விஜய்க்கு நெருக்கடி கொடுக்கும் அவசியம் எங்களுக்கு இல்லை என தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார்.
No, whatever it may be, it will be regarding uh, C B I inquiry. That there is a, there is no anon in between B J P and uh, that uh, C B I inquiry.
அரசு பள்ளிகளுக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் எழுதிய தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபது எனும் மத யானை என்ற புத்தகம் பள்ளிகளுக்கு ஒரு புத்தகம் வீதம் விநியோகிக்கப்பட்டுள்ளது. இன வெறுப்பை உமிழும் பிரிவினைவாத இண்டி கூட்டணி என விமர்சித்து அண்ணாமலைக்கு தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தனது ஆதரவை தெரிவித்துள்ளார். ஓட்டு வங்கி அரசியலுக்காக சட்டத்துக்கு எதிராக செயல்படும் தமிழக அரசின் செயல் ஜனநாயக விரோதமானது என இந்து முன்னணி குற்றம் சாட்டியுள்ளது. குஜராத்தில் சபர்மதி ஆற்றங்கரையில் நடந்த சர்வதேச பட்டம் விடும் திருவிழாவில் பிரதமர் மோடியும் ஜெர்மனி அதிபர் ஃபிரெட்ரிக் மெர்சும் அனுமன் உருவப்படம் பொறித்த பட்டத்தை பறக்கவிட்டு மகிழ்ந்தனர். காஷ்மீரின் பகல்காம், டில்லி செங்கோட்டை அருகே நடந்த பயங்கரவாத தாக்குதல் சம்பவங்களுக்கு கண்டனம் தெரிவித்து இந்தியா ஜெர்மனி நாடுகள் சார்பில் கூட்டறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. புதுதில்லியில் விக்சித் பாரத் இளம் தலைவர்கள் கலந்துரையாடல் நிகழ்வின் இறுதி அமர்வில் கலந்து கொண்ட பிரதமர் மோடி, நாட்டை கட்டி எழுப்புவதில் முன்னணியில் இருப்பது இந்திய இளைஞர்கள்தான் என தெரிவித்துள்ளார். நம் நாட்டுக்கான அமெரிக்க தூதராக நேற்று பொறுப்பேற்ற செர்ஜியோ கோர், இந்தியாவை தவிர வேறு எந்த நாடும் எங்களுக்கு முக்கியமல்ல, பிரதமர் மோடியுடனான அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் நட்பு உண்மையானது என உருக்கமாக தெரிவித்துள்ளார்.
Many of you have asked me for an update on the ongoing trade deal negotiations. Both sides continue to actively engage. In fact, the next call on trade will occur tomorrow.
Remember, India is the world's largest nation, so it's not an easy task to get this across the finish line, but we are determined to get there. And while trade is very important for our relationship, we will continue to work closely together on other very important areas, such as security, counterterrorism, energy, technology, education, and health.
வங்கதேசத்தில் சிறுபான்மையினருக்கு எதிரான வன்முறை தொடரும் நிலையில் ஹிந்து ஆட்டோ டிரைவர் கத்தியால் குத்தி கொல்லப்பட்டார். ஈரான் முழுவதும் அரசுக்கு எதிரான போராட்டத்தில் ஏற்பட்ட வன்முறையில் பலி எண்ணிக்கை அறுநூத்தி நாற்பத்தி ஆறாக அதிகரித்துள்ளது. அமெரிக்கர்கள் உடனடியாக ஆர்மீனியா, துருக்கி வழியாக வெளியேற வேண்டும் என அமெரிக்க அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது.